தேங்குழல் சுட சுட பண்ணி வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? தேங்குழல் பண்ணலாமா? மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சும்மா கொஞ்சமாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால ஃபைவ் is to one, அதாவது அஞ்சு எதில் எடுத்துக்கிறோமோ அஞ்சு கப் அளவுக்கு பச்சரிசி நல்லா களைஞ்சி வாஷ் பண்ணிவிட்டு டேபிள் மேலேயோ அல்லது கொஞ்சம் வெயிலில் எடுத்து கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். அது கூட ஒரு கப் அளவுக்கு அஞ்சு கப் அரிசி பச்சரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு ட்ரையாகவே நீங்கள் இது பண்ணிக்கலாம். உளுந்தை வந்து அப்படியே போட்டுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி நீங்கள் சலிச்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலே போதும். தேவையானப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த லீவ் டைமில் கிட்ஸுக்கும் கிட்ஸுக்குன்னு பேர் சொல்லிட்டு பெரியவங்களுக்கு தான் நிறையா ஸ்நாக்ஸ் தேவைப்படுறது. நம்ம ரெடி பண்ணிக்கலாம் ஈஸியாக. அது கூட நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, தேவையான அளவு மாவை எடுத்து போட்டு உப்பு, பெருங்காயம், எள்ளு போட்டுக்கலாம், ஓமம் போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். போட்டு வாட்டர் சேர்த்து இந்த மாதிரி பதத்தில் மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாகவும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு குழலில் எடுத்து போட்டு நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அடடா ஜார்னி எடுத்துக்கலையே, வெயிட். ஓகே, தேங்குழல் எடுக்கிற ஜார்னி பிஸியாக இருக்குது, தேய்க்கிற இடத்துல இருக்குது, இப்போ ஆகாது. இப்படியே திருப்பி விட்டு கம்பினால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து எப்பயும் காரம் போடுறதில்ல. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, வேறு வர மிளகாய் பொடி, அதை நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வெண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டா தான் கரகரன்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சில பேர் வெண்ணெய் பண்ணுறாங்க, இதை புழுங்கல் அரிசியில் கூட பண்ணுறாங்க. நீங்கள் அப்படியும் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் பண்ணிட்டு இருக்கிறது பச்சரிசி. வெண்ணெய்க்கு பதிலாக சில பேர் வந்து இந்த ஹீட் பண்ண ஆயிலை விட்டுக்கிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நம்ம மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக பண்ணிடலாம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். வல்லவன் யாருன்னு கேட்குறீங்களா? அடியேன். யார் சொல்லணுன்னா நம்மளை நம்மளே சொல்லிக்கணும். ஸ்ப்ரிங் ரோல் அந்த மாதிரி இருக்குல்ல, எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்படி பிச்சு இப்படி சாப்பிடணும். எங்கே சாப்பிடுங்க பார்க்கலாம். சாரி சாரி ட்ரை பண்ணுங்கள் பார்க்கலாம். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அது ஏனோ தெரில, நம்மளுடைய வியூவர்ஸ் யாருமே கமெண்ட் டவுட்டே வரதில்லை. ஏன்னா எல்லாருமே பிரில்லியன்ட் ஆகிட்டாங்க. அதனால் யாருமே கமெண்ட்டில் கேட்குறதே இல்லை. உஷா சமையல் வாட்சர்ஸ் வியூவர்ஸ் எல்லாருமே செம பிரில்லியன்ட்ஸ்.